Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். விளம்பி வருடம் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கான Raasi palan. தமிழ் மாதம் மாசி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. திதி சப்தமி. ரோஹிணி நட்சத்திரம் காலை சித்த யோகம். ரோஹிணி நட்சத்திரம் சித்த யோகம் கரசை கரணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம். இன்றைய சந்திராஷ்டம ராசி thulam. இன்றைய கிரகநிலை அமைப்பு: லக்னகாரகன் சூரிய பகவான் கும்ப ராசியிலும், மனோகாரகன் சந்திர பகவான் ரிஷப ராசியிலும், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் மேஷ ராசியில் ஆட்சியிலும், வித்யாகாரகன் புத பகவான் மீன ராசியிலும், களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் மகர ராசியிலும், போகக்காரன் ராகு பகவான் midhuna ராசியிலும், புத்திரக்காரகன் குரு பகவான், ஞானக்காரகன் கேது பகவான், கர்மக்காரகன் சனி பகவான் dhanusu ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். இயற்கை சுபரான குரு பகவான் இன்று அதிசாரத்தில் விருச்சிக ராசியிலிருந்து தனது ஆட்சி வீடான dhanusu வீட்டிற்கு செல்கிறார். மேஷராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஆட்சியில் உள்ளதால் பொது இடங்களில் உங்களின் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். தனவரவு அதிகரிக்கும். குரு பகவான் இன்று அதிசாரமாக உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு செல்வதால் இதுவரை உங்களின் தந்தையிடம் இருந்து வந்த சில மனக்கசப்புகள் மறையும். குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் காட்டுவர். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. எதிர்பாராத தனவரவு ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்கள் பாராட்டப்படுவீர்கள். ரிஷபராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார். மகிழ்ச்சியான நாள். ஆனால் சுப விரயங்கள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகரிக்கும். தாயார் மூலம் லாபம் கிடைக்கப்பெறும். புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அஷ்டமத்து சனியால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சியானது இன்னும் இரண்டு மாதத்திற்கு சனி பகவானின் கெடு பலன்களை குறைக்கும் விதமாக அமைந்துள்ளது.
இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கும். பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. மிதுனராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். கோச்சார குரு உங்கள் ராசியை சமசப்தமமாக பார்வையிடுகிறார். ஏழாம் இடத்து சனியால் குடும்ப வாழ்வில் பலவித இன்னல்களை அனுபவித்த மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று கூடுவர். தடைப்பட்ட திருமணம் நடந்தேறும். காதல் திருமணம் கைகூடி வரும். இசைத்துறையில் உள்ளவர்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கும். சுப விரயம் ஏற்படும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. எதிரிகளால் இன்னல்கள் ஏற்படும். கடகராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். செய்யும் தொழிலில் லாபம் ஏற்படும். நெருங்கிய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி உண்டாகும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். கடவுள் நம்பிக்கை அதிகரிக்கும். கற்பனை வளம் அதிகரிக்கும். சினிமா துறையில் இருப்பவர்கள் தனது வித்தியாசமான படைப்புகளால் புகழ் பெறுவர். பொழுதுபோக்கு கேளிக்கை நிகழ்ச்சிகளில் நாட்டம் அதிகரிக்கும். இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. சிம்மராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். பணிபுரியும் இடங்களில் உங்களின் அந்தஸ்து உயரும். தாயார் வழி உதவி கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்கள் பெயரும் புகழும் அடைவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. தாயாரின் பாராட்டுதலை பெறுவீர்கள். அரசியலில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய வண்டி, வீடு, நிலம் வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். தெய்வ வழிபாட்டில் நாட்டம் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவீர்கள். பணியில் உங்களின் தகுதியும் திறமையும் அதிகரிக்கும். இடமாற்றம் ஏற்படும். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். புத்தி கூர்மை அதிகரிக்கும். தொழிலில் சிறிது பின்னடைவு ஏற்படும். திடீர் பிரயாணம் மேற்கொள்வீர்கள். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. thulam ராசி நேயர்களே, thulam ராசியில் உள்ளடங்கிய விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்திராஷ்டம நாள். ஏமாற்றம் தேடி வரும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். தனவரவு சுமாராக இருக்கும். குடும்பத்தில் சிறிது கருத்து வேறுபாடு காணப்படும். பத்திரங்களில் மற்றவர்களுக்காக முன்ஜாமீன் போடுவதை தவிர்க்கவும். பங்குச்சந்தையில் உள்ளவர்களுக்கு லாபமும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உண்டாகும். மருத்துவமனை செலவுகள் உண்டாகும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. தேவையில்லாத வாக்குறுதிகளை தவிர்க்கவும்.
விருச்சிகராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். தனவரவு அதிகரிக்கும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவீர்கள். கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகமாகும். ஆரம்ப கல்வி பயின்று வரும் மாணவர்களுக்கு கோச்சார குருவால் படிப்பில் இதுநாள் வரை இருந்த தடை நீங்கும். தாயாரின் சொத்துக்கள் கிடைக்கும். வீடு நிலங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். தனவரவு உண்டாகும். நண்பர்களால் லாபம் அடைவீர்கள். அரசாங்க வழியில் ஆதரவு கிடைக்கும். நிர்வாக திறமை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். dhanusu ராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். தாய்மாமன் வழி உதவிகள் கிடைக்கும். உங்களின் முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழிலில் சிறு நஷ்டம் ஏற்படக்கூடும். எதிரிகளால் தொல்லை உண்டாகும். வீண் விரயம் ஏற்படக்கூடும். தாயாரின் உடல்நிலையில் அக்கறை தேவை. இடமாற்றம் உண்டாகும். தேவையில்லாத சந்தேகத்திற்கு மனதில் இடம் கொடுக்க வேண்டாம். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. மகர ராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். உங்களின் உற்சாகம் அதிகரிக்கும். தொழிலில் லாபம் உண்டாகும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி ஏற்படும். தந்தையின் அன்பு கிடைக்கும். பொழுதுபோக்கு கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக தோன்றும். தெய்வ வழிபாட்டில் நாட்டம் செல்லும். சுப விரயம் ஏற்படும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும். நண்பர்களால் உற்சாகம் அதிகரிக்கும். மன நிம்மதி பெருகும். கும்பராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். தாயாரின் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். உயர்கல்வி பயிலும் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். புதிதாக வீடு நிலம் வாங்கும் முயற்சியினை மேற்கொள்வீர்கள். குலதெய்வ வழிபாட்டில் மனம் லயிக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் அக்கறை காட்டுவீர்கள். அதனால் விரயம் ஏற்படும். மனைவியால் தொழிலில் லாபம் கிடைக்கும். புதிய வண்டி வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். மீனராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். தொழிலில் உங்கள் தகுதியும் திறமையும் அதிகரிக்கும். தாயாருடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள். சுப விரயம் ஏற்படும். தேவையற்ற வாக்குவாதம் பிரச்சனைகளில் ஈடுபட வேண்டாம். கல்லூரி பயிலும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். இதுபோன்ற தின ராசி பலன்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் மினாலியா தொலைக்காட்சியுடன்.